வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு உடல்நல ஆலோசனைகள் குறித்து பார்த்து வருகிறோம். இன்று இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் புகழ்பெற்ற சித்த மருத்துவர் டாக்டர் சிவராமன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கங்க.
இன்றைய நிகழ்ச்சியில் வளரிளம் பருவத்தினருக்கான எலும்பை வலுவாக்குவதற்கான உத்திகள் பற்றி சொன்னால் நல்லாயிருக்கும். அதுக்கான உணவுகள் எப்படி, அந்த சிஸ்டம் பற்றியும் விளக்கணும்.
எலும்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய எலும்பு தான் நம்ம உடலை வந்து ஒரு கட்டமைத்து காட்டுவதே எலும்பு தான். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புல ஒருவேளை எலும்பு இல்லை அப்படின்னா நம்ம எப்படி கொலகொலன்னு ஆயிடுவோம். நம்ம செய்யக்கூடிய அத்தனை பணிகளுக்கும் இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு வாரம் முன்னாடி ஒரு பெண் வந்து சிம்ரன் சர்மான்னு நினைக்கிறேன் பேர், அவங்க வந்து ஒரு பேரா ஒலிம்பிக்ஸில் இந்தியாவில் பதக்கத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஓடிய வேகத்தை நான் வந்து காட்சியில் ஒளி ஊடகத்தில் பார்த்தேன். பார்க்கும்போது ஒரு பார்வையற்ற ஒரு அம்மா அவ்வளவு வேகமாக ஓடி உலகத்தில் பல பேரை முந்தி நம்ம ஊருக்காரங்க இன்னைக்கு ஜெயிச்சு பதக்கத்தோடு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கான அடிப்படை என்ன? அவர்களுடைய உடல் பயிற்சியும் அந்த எலும்பினுடைய வலுவும் தசைகளுடைய வலுவும் தான் அவங்கள அப்படி ஓட வைக்குது. இன்னைக்கு நம்ம விளையாட்டு வீரர்கள், நம்ம வீரர்கள் எங்கேயோ கிரிக்கெட்டில் எடுத்துங்க, ஹாக்கியில் எடுத்துங்க, எல்லா இடத்துலையும் இன்னைக்கு நம்ம ஜெயிச்சுட்டு வராங்கன்னா அதுக்கான அடிப்படை காரணம் எலும்பினுடைய உறுதி. நம்மளுடைய பிறந்ததுல இருந்து நம்மளுடைய மரணம் வரைக்கும் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான உடல் உறுப்பு எலும்பு. அவற்றை நம்ம ரொம்ப பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளணும். அப்புறம் உயரமாக இருக்கிறது, குட்டையாக இருக்கிறது, வளைஞ்சு இருக்கிறது, இப்படி எல்லாத்துக்கும் எலும்பு தான் நம்ம முக்கியம். அந்த எலும்பினுடைய அந்த உடல் அனாட்டமியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் ஒரு பொறியாளர் ஒருத்தரை ஒரு முறை சந்திக்கும் போது சொன்னார், இந்த எப்படிங்க ஜாயிண்ட் எல்லாம் எப்படிலாம் பண்ணுறீங்கன்னு ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு விஷயத்தில் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது நான் ஆக்சுவலாக எப்போ கேட்டேன்னா இந்த பாலத்தை பற்றி கேட்டுட்டு இருந்தேன். அந்த பில்லர் எப்படி நிற்கிது, இப்படி நிற்கிது, சும்மா ஒரு ஆர்வத்தில் கேட்டும்போது அவர் ஒரே வார்த்தையில் சொன்னார், ஏங்க நம்ம உடம்புல இருக்கிற ஜாயிண்ட்டை விடையா இதெல்லாம் பெரிய விஷயம். உங்கள் ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் அந்த பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட் அப்படிம்பாங்க. உங்களுடைய கையும் தோள்பட்டை எலும்பும் சேர்ந்துருக்க விதம் எங்கேன்னு ஸ்க்ரூ போட்டால் இருக்குது, ஆனால் எப்படியெல்லாம் சுற்றுது, ஒரு பக்கம் இப்படி சுற்றலாம், அப்டக்ஷன் அடக்ஷன் எல்லா விஷயம் பார்த்தா இது எப்படி உருவாக்கப்பட்டிருக்குன்னு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அதனால் எலும்புகள்னு சொல்லும்போது எலும்பு பொருத்து, பொருத்துனா ஜாயிண்ட், இந்த எலும்பு பொருத்துகள் மிக மிக முக்கியமானது. அவற்றை நம்ம குழந்தை பருவத்திலிருந்தே வலுவாக வச்சுக்கிறதும் பாதுகாப்பாக வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். நம்ம எலும்புகளில் உடல் நல்லா எலும்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது கால்சியம் நல்லா இருக்கணும். கால்சியம் குறைஞ்சுது அப்படின்னா அந்த எலும்பினுடைய திறன், அதனுடைய வலு வந்து குறைஞ்சிரும். இப்போ பெண் குழந்தைகள் இருக்கீங்க, பெண் குழந்தைகளுடைய மாதவிடாய் முடியக்கூடிய சமயம் இருக்கு இல்லையா? அதாவது பெண்ணுக்கு வந்து ஒரு 13-14 வயதில் மாதவிடாய் துவங்கி 49 வயது 50 வயதை ஒட்டி இந்திய பெண்களுக்கு மாதவிடாய் முடியும். அந்த மாதவிடாய் முடிகிற நேரத்தில் அவங்களுக்கு கால்சியம் குறைஞ்சிருது. அந்த நேரத்தில் கால்சியத்தை நல்லா வலுவாக்கக்கூடிய மருந்துகளையும் உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள்லாம் அறிவிக்கிறாங்க. வளரக்கூடிய குழந்தைகளில் அந்த குழந்தை ரொம்ப பியூனியாக இருக்கா, கால் வளையுதா, முன்பக்கம் வளையுதா, அந்த காலத்தில் கால்சியம் விட்டமின் டி இதெல்லாம் குறைஞ்சதுன்னா கால் வந்து போ மாதிரி வளைஞ்சிரும், ரிக்கெட்ஸ் மாதிரி சொல்லுவாங்க, அப்படி வளையக்கூடிய தன்மை இருக்கும். இப்படி பல நோய்கள் கூட அந்த கால்சியம் குறைவுனால, எலும்பினுடைய வலு குறையினால வருவதை வந்து மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அவற்றை பாதுகாக்க வைக்கணும்னா முதல் தேவை வந்து நமக்கு வந்து கால்சியம் நல்லா இருக்கும். கால்சியம் எதுல எல்லாம் இருக்குது? நீங்கள் பாடத்துலேயே படிச்சிருப்பீங்க. உங்களுடைய தரைக்கு அடியில் விளையக்கூடிய எல்லா கிழங்குகளையும் கொஞ்சம் சுண்ணாம்பு சத்து அதிகம் இருக்கும், அதை எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப டக்குன்னு நமக்கு தெரிகிற ஒரு சுண்ணாம்பு சத்து நிறைய இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னா பால், மோர், இதெல்லாம் மிக மிக அதிகமாக கால்சியம் சத்தை கொடுக்கக்கூடியது. பால் ஒரு சர்ச்சை இருக்குது. உடல் ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க பால் வேண்டாம், சர்க்கரை நோய் அதிகம் இருக்கிறவங்களுக்கு பால் வேண்டாம் அப்படின்னு பால் குறித்த ஒரு சிறு சர்ச்சை மருத்துவ உலகுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருக்கு. ஒரு காலத்தில் பால் மிக மிக அவசியமான உணவு அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். உடல் ரொம்ப பியூனியாக இருக்கீங்க, ரொம்ப மெலிந்து இருக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கவங்க பால் எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப பொது பொதுன்னு இருக்கும், நமக்கு வந்து எடை இன்னும் கூடிடக்கூடாதுன்னு நினச்சா மோர் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு டம்ளர் மோருக்கு எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 280 மில்லிகிராம் கால்சியம் வந்து நமக்கு கிடைச்சிரும். அப்போ வெயில் காலங்கள் எல்லாம் நல்லா ஒரு கப் மோர், நல்லா நீர் மோராக அதை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை வச்சுக்கணும். கேழ்வரகு, ராகி அப்படின்னு சொல்லுவாங்க, குரக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராகி, குரக்கன், கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க. சவுத்துல எல்லாம் கேப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேழ்வரகை நம்ம வந்து ஏதாவது ஒரு வகையில் தோசையாக சாப்பிட்லாம், புட்டா சாப்பிட்லாம், கஞ்சியாக சாப்பிடலாம், ராகி உருண்டையாக சாப்பிட்லாம். மிகப்பெரிய அளவில் கால்சியம் தரக்கூடிய ஒரு தானியம் வந்து கேழ்வரகு. கீரைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கால்சியம் உள்ளது. ஆனால் ரொம்ப நல்ல கால்சியம் உள்ள எலும்பை வலுவாக்கக்கூடிய, கால்சியம் சொல்கிறத தாண்டி போனுக்கே நல்லா ஸ்ட்ரென்த் ஆக்கணும் அப்படின்னா ஒரு கீரை இருக்குது. அதுக்கு பேர் பிரண்டைக்கீரை. பிரண்டைங்கிறது அப்படியே முருங்கை மாதிரி திக்காக அந்த தண்டு இருக்கும், வளைஞ்சி வளைஞ்சி அந்த கோணமாக இருக்கும். நீங்கள் தோட்டத்துல எல்லாம் பார்க்கலாம். அப்படியே வேலியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பிரண்டைக்கீரையை நம்ம வந்து துவையலாக அரைச்சி சாதத்தில் போட்டு சாப்பிடுவாங்க. அந்த பிரண்டைக்கீரை, அதுக்கு தமிழில் இன்னொரு பேர் வஜ்ரவள்ளி அப்படிம்பாங்க. வஜ்ரம்னா தெரியும் இல்லையா, உள்ள உறுதியாக்கக்கூடிய. அதனால தான் அந்த பிரண்டைக்கீரை எடுத்து சொல்கிறாங்க. பிரண்டைக்கீரை எடுத்துக்கலாம், இந்த மாதிரி கேழ்வரகு எடுத்துக்கலாம், மோர் குடிச்சிக்கலாம். இதெல்லாம் எலும்பை வலுவாக்கக்கூடிய மிக முக்கியமான உணவுகள். இதை தாண்டி புலால் உணவுகளில் அதில் கால்சியம் நல்லா இருக்கும். புலால் உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது முதல் தேர்வாக மீன் இருக்கலாம். இல்லை மீன் இல்லைன்னா கோழிக்கறி சாப்பிட்றோம். கோழிக்கறியிலேயே நல்ல கருப்பு கோழின்னு ஒன்று இருக்குது, கடக்கநாத் கோழின்னு சொல்லுவாங்க. காங்கேயம் பகுதிகளில் எல்லாம் நிறையா இருக்கும். அந்த கருப்பு கோழி எலும்பையும் தசையும் வலுவாக்கும் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கோழி எடுக்கலாம். அதிலே இருக்கக்கூடிய நல்ல ஆட்டு ஈரல், கோழியுடைய ஈரல், ஆட்டினுடைய மண்ணீரல், இதெல்லாம் வந்து எலும்பு, சதை, ரத்தம் மிகச்சரியாக சிறப்பாக வைத்து கொள்ளக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது. புலால் சாப்பிட்றவங்க அது மாதிரி உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா சிறப்பாக உணவின் மூலமாக எலும்பை வலுப்படுத்தலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உணவு மட்டும் பத்தாது, எலும்பு வலுவாக இருக்கணும்னா பயிற்சிகள் அவசியம். நல்ல உடல் பயிற்சி நல்லா இருக்கும். நிறைய நேரத்தில் மருத்துவராக வந்து என்கிட்ட வந்து கேட்பாங்க, சார் நல்லா வளரலை சார், இன்னும் வளர்றதுக்கு ஏதாவது டானிக் கொடுங்க அப்படிம்பாங்க. வளர்றதுக்கு டானிக்கை விட பயிற்சி தான் முக்கியம். இப்போ நம்ம தாய் தந்தையருக்கு எப்படி இருக்காங்க, தாய் மாமன் எப்படி இருக்காரு, தாத்தா பாட்டி எப்படி இருக்காங்க, அவ்வளோதான் நம்ம வளர முடியும். அதுக்காக நம்ம வந்து வீட்டில் எல்லாரும் குட்டையாக இருக்கிறவங்க டகால்னு பையன் மட்டும் உசேன் போல்ட்டு மாதிரி உயரமாக வளர முடியாது. அப்போ சில பேர் விளம்பரம் பார்த்துட்டு, சார் அந்த பானம் குடித்தா கடகடன்னு வளர்ந்துடலாமே அப்படின்னு கேட்பாங்க. அப்படிலாம் குடிச்சு கடகடன்லாம் வளர முடியாது. அவங்கவுங்க அவங்க மரபு சார்ந்து எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து 1 இன்ச்சு 2 இன்ச்சு வளரலாம். மூத்த மரபில் யாராவது ஒருத்தர் வந்து ரொம்ப உயரமாக இருந்தால் அந்த உயரம் வரைக்கும் வருவதற்கான மரபு திட்டம் நம்மளுடைய மரபணுக்களில் இருக்கும். ஆனால் அந்த உயரத்தை எட்டுவதற்கு நம் உடல் பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன பயிற்சி? சாதாரண நடைப்பயிற்சி, ஓட்டம், கால்களை வலுவாக, கால்களை வச்சு நீங்கள் எல்லாம் செய்கிறீங்களோ அந்த காலினுடைய எலும்பு வலுவாகிறதுக்கு சிறு பிள்ளையிலேருந்தே நல்லா ஓடுற குழந்தை நல்லா வளர்ந்துடும். நல்லா நீங்கள் சின்ன பிள்ளையெல்லாம் எங்கள் இதில் சொல்லுவாங்க, போய் நிலப்படியை பிடிச்சி தொங்க சொல்லுவாங்க. நிலப்படினா வாசல் நிலை இருக்கு இல்லையா, அந்த கதவு மாட்டக்கூடிய நிலைப்படி. அப்போல்லாம் வீட்டில் என்ன ஜிம்மாக இருக்கும், அந்த நிலப்படி தான் எங்களுக்கு ஜிம்மு. அதை பிடிச்சி தொங்கு. எதுக்காக சொல்கிறாங்கன்னா, நல்லா தொங்கி நீளமாக ஆடும்போது சதைகள் நல்லா நீண்டு கொடுக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி எலும்புகளினுடைய வளர்ச்சி ஒரு வயது வரைக்கும் கிடைக்கும். பெண் குழந்தைகள் இருக்காங்க, மாதவிடாய் துவங்கினதுக்கப்புறம் அவங்களுடைய முதுகுத்தண்டோட எலும்பு வளர்ச்சி அவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் முதுகுத்தண்டோட வளர்ச்சி அதுக்கு மேலே பெருசாக வராது. ஆனால் கால் எலும்பு இருக்குல்ல, தொடை எலும்பு, அது நல்லா வளரும். 18 வயது 19 வயது வரைக்கும் நம்ம அதை கொண்டு வர முடியும். அப்போது அந்த கால் தொடை எலும்பு நல்லா ஃபீமர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எலும்பினுடைய வளர்ச்சியும் நல்ல உடல் பயிற்சி, நடைப்பயிற்சி, வீட்டில் நாங்கள் யோகாசனங்கள் சொல்லுவோம். அதில் தடாசனா அப்படின்னு ஒன்று உண்டு. தடாசனாங்கிறது வெறும் நின்றுட்டு பண்ணக்கூடிய ஆசனம், அந்த யோகாசனம். இதெல்லாம் வந்து எலும்பை உறுதியாக்கி வளர்ச்சியை கூட்டுவதற்கான சிறு சிறு பயிற்சிகள். ஸோ இந்த உடல் பயிற்சி, சரியான உணவு ரெண்டும் எடுத்தால் எலும்பு ஜம்முன்னு இருக்கும்.
அருமையான தகவல்கள் டாக்டர். எலும்பு மூட்டின் முக்கியத்துவம் பற்றியும் அதை உறுதியாக்குவதற்கான உணவு பயிற்சிகள் பற்றியும் அழகான தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மிக்க நன்றி டாக்டர்.
நன்றிங்க.